Sarasus Samayalukku வரவேற்கிறேன். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி Sarasus Samayalல நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி சேமியா payasam. பாயசத்திற்கு தேவையான பொருட்கள்: சேமியா, ஜவ்வரிசி, முந்திரி திராட்சை, ஏலக்காய்த்தூள், பால், நெய், சர்க்கரை. இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா அலசிட்டு, சின்ன ஜவ்வரிசி தான் போட்டிருக்கேன். வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் குக்கரில் போடுறதா இருந்தால் ஒரு சவுண்டு விட்டு கூட எடுத்துக்கலாம். நான் இப்போ ஆல்ரெடி இந்த ஜவ்வரிசி வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா செய்ய லேட்டாயிருங்கனால வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கொதிச்சிட்ருக்கு, வெந்துட்டுருக்கு. அடுத்ததாக இந்த சேமியாவை ரோஸ்டட் சேமியாவாக இருந்தாலும் நம்ம நெய் ஒரு டீஸ்பூன் விட்டு இதை லேசாக நம்ம வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா இது கொதிச்சிட்ருக்கு, ஜவ்வரிசி வெந்து கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து நான் இப்போ இந்த சேமியாவை மிக்ஸ் பண்ணுறேன். தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஷோ இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து இனிப்போடு ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு payasam இன்றைக்கி செய்கிறேன். ஒரு 5 நிமிஷம் இந்த சேமியா வேகட்டும், அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அளவு சொல்லணுன்னா ஒரு 150 ஜவ்வரிசிக்கு 100 சேமியா போதும். கால் கிலோ சுகர் வேணும். நான் அதை விட இன்றைக்கி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 200 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். நம்ம தேவைக்கு எவ்வளோ பார்த்து போட்டுக்கலாம். இதுதான் ரேஷியோ. நம்ம அதிலேருந்து எவ்வளோ குறைச்சி செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த சேமியா வெந்துருச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து இப்போ சுகர் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்தது ஒரு 100 கிராம் ஜவ்வரிசி இருக்கும். 50 கிராம் வந்து சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். தண்ணி மட்டும் நீங்கள் இதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜவ்வரிசி வெந்தோன்னே கொஞ்சம் வெந்நீர் வச்சு ஊற்றிருங்க. ஏன்னா ஆறிடுச்சுன்னா வந்து payasam இறுகிடும். இப்போ சர்க்கரை கரைஞ்சோடனே இப்போ ஏலக்காய் தூள் போட்டுடுறோம். ஏலக்காய் தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த பாலை ஊற்றணும்.
இப்போ இறக்கிடலாம். முந்திரி திராட்சையும் அதுக்கப்புறம் மேலாக்க வறுத்து போட்டுக்கலாம். நம்ம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றணும். சூட்டோடு ஊற்றுனோம்னா பாயசமும் சூடாக இருக்கும்போது பாலையும் நம்ம சூடாக ஊற்றுனா திரிஞ்சிரும். அதனால் நம்ம வந்து பாலை வந்து ஆற வச்சுட்டு பால்லாம் நம்ம இஷ்டம் எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம். நான் இது இப்போ இன்றைக்கி வந்து 1/4 லிட்டர் பால் அளவுக்கு இந்த பாயசத்துக்கு வச்சுருக்கேன். ஊற்றியாச்சு. இப்போ நான் முந்திரி திராட்சை வறுத்து போட்டு கொதிக்க விடவும் செய்யலாம், இல்லை மேலாப்லேயும் நம்ம வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த ப்ரெசன்ட் பண்ணுற பவுல்லையே வந்து நான் இந்த முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுறேன். இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி திராட்சையும் அதே மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம் பாயசத்துக்கு. சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் செய்கிற payasam இது. முந்திரி திராட்சை நல்லா செவந்துருச்சு. நெய்யும் அதே மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணால். நான் இந்த பாயசத்துக்கு வந்து நான் இப்போ 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். சுவையான ஜவ்வரிசி சேமியா payasam ரெடி ஆயிடுச்சு.